அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ் சொல்வதை கேட்க வேண்டும் என்பதை ISLAM ஒரு போகிற போக்குல ஒரு கொள்கையாக நமக்கு தரவே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு தான் கடவுள் என்று சொல்லாமல் அல்லாஹுவை தவிர வேறு எதுவுமே கடவுள் இல்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த உலக மக்களுக்கு நேர்மறையாக இந்த கொள்கையை கொண்டு வந்து தரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. உடன்பாடாக சொல்லவே இல்லை. அல்லாஹு தான் கடவுள் என்று சொல்லல, அல்லாஹுவை தவிர வேறு யாரும் கடவுள் இல்லை என்று சொல்லி இந்த தத்துவத்தை நமக்கு முன்வைக்கிறான். எதற்காக அதை முன்வைக்கிறான்னு சொன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும் நாம் தவர்ந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை QURAN ஐ நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை QURAN உடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் மாத்திரம் யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே வெற்றி பெறுவார்கள் என்றும், இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை அதன் தூய வடிவத்திலே ஏற்றுக்கொண்டு அதன்படியே வாழ்ந்து மரணித்து நாளை மறுமையிலே நாம் சொர்க்கம் நுழைய வேண்டும் என்கிற மிக தெளிவான கோட்பாட்டில் நாம் பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கிற போதுதான் கண்டிப்பாக நம்முடைய மறுமை வாழ்வில் நாம் வெற்றி பெற முடியும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிற அதே நேரம், இந்த உலகத்திலே நாம் வாழுகிற காலகட்டத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி வாழ வேண்டும், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அணு அணுவாக அச்சொட்டாக ஒன்று விடாமல் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இறைவன் திருமறை QURAN ஐ நமக்கு தந்திருக்கிறான். அதற்கு விளக்க உரையாக நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே வாழ்ந்து விட்டும் சென்றிருக்கிறார்கள். எப்படி இந்த QURAN ஐ நாம் பின்பற்ற வேண்டும், QURAN உடைய வழிகாட்டல்களை எப்படி நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து நடந்து காட்டிவிட்டே சென்று விட்டார்கள். அதனால தான் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் தொடர்பாக கேட்கப்படுகிற போது அவங்க அதற்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வின் தூதருடைய குணம் குர்ஆனாகவே இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க QURAN எதை சொல்கிறதோ அதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை மிக அழகாக ஒற்றை வரியில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லிவிடுவார்கள். இந்த கொள்கை கோட்பாடுகளை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய மார்க்கம் என்பது இப்படித்தான் இஸ்லாத்தினுடைய கொள்கை இருக்கிறது என்கிற ஒரு அடிப்படையான பேசிக்கான ஒரு கொள்கையை தந்திருக்கிறது. உலகத்தில் நம்ம எந்த ஒரு கட்சியை எடுத்துக்கொண்டாலும், ஒரு இயக்கத்தை எடுத்துக்கொண்டாலும், ஒரு மதத்தை எடுத்துக்கொண்டாலும், எந்த ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு வழிமுறையை வைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒரு கொள்கையை கோட்பாட்டை வைத்துக் கொண்டிருப்பார்கள். கம்யூனிசம் என்றால் கம்யூனிசம் எப்படிப்பட்டது, கம்யூனிசம் என்கிற கொள்கையில் அவர்களுடைய பொருளாதார கொள்கை என்ன, அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, அவர்களுடைய மற்ற மற்ற செயல்பாடுகள் என்ன என்பதையெல்லாம் அவர்கள் அதில் தொகுத்து வைத்திருப்பார்கள். பைலா என்று சொல்லி ஒன்றை வைத்திருப்பார்களா இல்லையா? அதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு அரசியல் கட்சியை எடுத்துக்கிட்டா கூட அந்த அரசியல் கட்சிக்கும் ஒரு கொள்கை, கோட்பாடு, செயல்பாடு, திட்டம் என்றொன்று இருக்கிறது. அதை தாண்டி இயக்கங்களாக அல்லது மதங்களை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருந்தால் கூட, மதங்களுக்கு நிகரானதாக தங்களை காட்டிக் கொண்டவர்களாக இருந்தால் கூட அவர்களும் ஒவ்வொரு கொள்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜென் தத்துவத்தை பார்க்கிறோம் நம்ம. ஜென் தத்துவம் என்று சொல்லி அவர்கள் சில தத்துவங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரஜினீஷினுடைய கொள்கை கோட்பாடுகள் என்று சொல்லி ரஜினிஷ் இதையெல்லாம் சொல்லி இருக்கிறார், நாங்கள் எனவே அந்த அவருடைய வழியில் போகிறோம் என்று சொல்லி அவங்க சில கொள்கை கோட்பாடுகளை வைத்துக் கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இப்படி உலகத்தில் எந்த ஒரு சித்தாந்தம் முன்வைக்கப்பட்டாலும், எந்த ஒரு கட்சி, எந்த ஒரு இயக்கம், எந்த ஒரு கொள்கையாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகிறது, எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை ஒரு கொள்கையாக கோட்பாடாக முன்வைத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில இஸ்லாமிய மார்க்கம் தன்னுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பக்கம் பக்கமாக விலாவாரியாக விளக்கமாக சொல்வதற்கு முன்பதாக ஒற்றை வரியிலே மிக அழகாக சொல்லிவிட்டது. எந்த ஒரு அரசியல் கட்சியோ, எந்த ஒரு ஆன்மீக தலைமைகளோ, வேறு எந்த விதமான சித்தாந்தங்களோ சொல்லாத ஒற்றை வரி கொள்கையை ISLAM மாத்திரம்தான் சொல்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு எந்த கடவுள்களும் கிடையாது, முஹம்மது நபி அவர்கள் இறைவனுடைய இறுதி இறை தூதராக இருக்கிறார்கள். இதுதான் இஸ்லாத்தினுடைய ஃபண்டமெண்டலிசம், அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இந்த கொள்கையை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் முஸ்லிம்கள், யார் மறுக்கிறார்களோ அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள். இவ்வளவுதான் இதனுடைய கொள்கை கோட்பாடாக அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. எதற்காக ISLAM இப்படியான ஒரு கொள்கையை தருகிறது, இஸ்லாத்தினுடைய இந்த கொள்கையை நாம் ஏன் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் ISLAM என்றால் என்ன என்று உலகம் முழுவதும் தேடக்கூடிய மக்களை நம்ம அவதானிக்க முடிகிறது. இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை படிக்க ஆர்வப்படுகிற மக்களை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவங்களை புரிந்து கொள்வதற்காக தேடல்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு இந்த கொள்கை மிக தெளிவாக போய் சேர வேண்டும் என்றால் அதை அவர்களுக்கு மத்தியிலே நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் ISLAM இந்த கொள்கையை நமக்கு கற்றுத்தருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த கொள்கை என்பது முகமது நபி அவர்கள் மாத்திரம் இந்த உலகத்தில் சொன்ன கொள்கையும் அல்ல என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஏன் புரிஞ்சுக்கிறனே? முகமது நபிக்கு முன்பதாக வந்த எல்லா நபிமார்களும் இந்த கொள்கையை தான் சொல்லி இருக்கிறார்கள். மூசா நபி அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை தான் பிரச்சாரம் செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை தான் பிரச்சாரம் செய்தார்கள். ஆதம் நபி வரைக்கும் அத்தனை பேருமே இந்த கொள்கையை தான் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள். முதல் மனிதர் ஆதம் இருக்கிறாரா இல்லையா? இந்த முதல் மனிதர் ஆதம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதைத்தான் பிரச்சாரம் செய்தார். கடைசியாக வந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதைத்தான் பிரச்சாரம் செய்தார்கள். எனவே இஸ்லாத்தினுடைய கொள்கை எக்காலத்திலும் மாற்றத்திற்கு உள்ளான ஒரு கொள்கை அல்ல. ஆரம்பம் முதல் அல்லாஹ் எப்ப இந்த உலகத்தை படைச்சு இந்த உலகத்தில் ஆதம் என்கிற முதல் மனிதனை எப்ப உருவாக்கினானோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இதுதான் மனிதர்களுக்கான நேரிய வழிகாட்டல் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த கொள்கையை கொடுத்திருக்கிறான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவத்தை பொறுத்தவரையில அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹ் சொல்வதை கேட்க வேண்டும் என்பதை ISLAM ஒரு போகிற போக்குல ஒரு கொள்கையாக நமக்கு தரவே இல்லை. எப்படியான கொள்கையாக தருகிறது என்று சொன்னால் அடிப்படையை புரிந்து கொள்ளுகிற மிக தெளிவான ஒரு கொள்கையாகத்தான் ISLAM தன்னுடைய கொள்கையை தருகிறது. எப்படி தருகிறது? அல்லாஹு தான் கடவுள் என்று சொல்லிவிட்டால் முடிஞ்சு போச்சா இல்லையா? அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ்வை தொழுங்க, அல்லாஹ்க்காக நோன்பு பிடிங்க, அல்லாஹ்க்காக சக்காத்து கொடுங்க, அல்லாஹ்க்காக நல்லமல் செய்யுங்க, முடிஞ்சு போயிருமா இல்லையா? ஆனா அப்படி சொல்லாம எப்படி அல்லாஹு தாலா கொள்கையை தருகிறான், அல்லாஹ்வை பற்றி எப்படி புரிய வைக்கிறான் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு தான் கடவுள் என்று சொல்லாமல் அல்லாஹுவை தவிர வேறு எதுவுமே கடவுள் இல்லை என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த உலக மக்களுக்கு நேர்மறையாக இந்த கொள்கையை கொண்டு வந்து தரக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. உடன்பாடாக சொல்லவே இல்லை. அல்லாஹு தான் கடவுள் என்று சொல்லல, அல்லாஹுவை தவிர வேறு யாரும் கடவுள் இல்லை என்று சொல்லி இந்த தத்துவத்தை நமக்கு முன்வைக்கிறான். எதற்காக அதை முன்வைக்கிறான்னு சொன்னா, அல்லாஹு தான் கடவுள்னா அல்லாஹ்வும் கடவுள், அல்லாஹுவோடு மற்றவைகளும் கடவுள், குட்டி குட்டி தெய்வங்களும் கடவுள், மற்றவங்க எல்லாம் கடவுள், எல்லாத்தோடையும் சேர்த்து இவர் வேணும்னா பெரிய கடவுள் என்கிற ஒரு கொள்கை கோட்பாடு உருவாகும். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹுவை தவிர வேறு எதுவுமே கடவுள் இல்லை என்று சொல்லிவிட்டால் குட்டி தெய்வங்களும் இல்லை, பெரிய தெய்வங்களும் இல்லை, இடையில உள்ளவங்களும் இல்லை, யாரும் இல்லை, அது ஒண்ணுமே கிடையாது, அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வை தவிர வேறு எதையுமே நீங்கள் வணங்கக்கூடாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை வழிபடக்கூடாது என்பதை நேர் எதிராக மிக தெளிவாக ஒற்றை வரியில் ISLAM சொல்லிவிட்டதா இல்லையா? இதை மக்கா காவிர்கள் கூட எப்படி புரிந்து கொண்டிருந்தார்கள்? அல்லாஹ்வை பற்றி அவங்க மக்காவில் இருந்தவங்க இஸ்லாத்தை மறுத்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா முஸ்லிம், இஸ்லாத்தை மறுத்துக்கிட்டா முஸ்லிம் அல்லாதவர்கள். காவிர்கள் என்றா என்ன? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறவர்கள் என்று அர்த்தம், அவ்வளவுதானே தவிர இந்த மக்காவில் இருந்தவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனா அல்லாஹ்வை எப்படி புரிந்திருந்தார்கள்? நம்ம இன்னைக்கு புரிஞ்சிருக்கிற மாதிரி புரிஞ்சிருந்தாங்களா, அல்லது அவர்கள் அதை விட ஓரளவுக்கு பரவாயில்லை என்கிற அளவுக்கு புரிந்திருந்தார்களா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹு தாலாவை அவர்கள் எப்படி அல்லாஹுவை புரிந்திருந்தார்கள் என்பதை மிக அழகாக பல வசனங்களில் சுட்டி காட்டுகிறான். எப்படி சுட்டி காட்டுறான்னு சொன்னா, வலையின் சால்தகும் மன் ஹலக்க சமாவாத்தி வல் அருள், நபியே அந்த மக்கள்கிட்ட போய் இந்த வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். போய் கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லுகிறான். என்ன பதில் சொல்லுவாங்களாம்னு சொன்னா, அல்லாஹு தான் படைத்தான். எப்படி சொல்லுவாங்க? வானங்களை படைத்தது அல்லாஹ், பூமியை படைத்தது அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி அல்லாஹு தாலா நபிகள் நாயகத்திடத்தில் சொல்றான், வ சக்கர ஷம்ஸ வல் கமர், சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருப்பவன் யார் என்று சொல்லி போய் கேட்டு பாருங்க. கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹ் என்று தான் சொல்லுவார்கள். சூரியனை கட்டுப்பாட்டில், சூரியன் சின்ன விஷயமா? உலகத்தில் பூமியை விட பல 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 மடங்கு மிக பிரம்மாண்டமானது சூரியன். இந்த சூரியனை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது யாருன்னு போய் கேளுங்க. மக்காவை சேர்ந்தவர்கள் யாரை வணங்கி கொண்டிருந்தார்கள்? லாத்து என்கிற ஒரு சிலையை வணங்கி கொண்டிருந்தார்கள். உஸ்ஸா என்கிற சிலையை வணங்கி கொண்டிருந்தார்கள். மனாத்து என்கிற சிலையை வணங்கி கொண்டிருந்தார்கள். இப்ராஹிம், ஏகத்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற இப்ராஹிம் நபி அவர்களை சிலையாக வடித்து வணங்கி கொண்டிருந்தார்கள். இஸ்மாயில் நபி அவர்களை சிலையாக வடித்து வணங்கி கொண்டிருந்தார்கள். இந்த மக்கள்கிட்ட போய் யாரு சூரியனை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது யாரு என்று போய் கேட்டா என்ன சொல்லுவாங்களா? அது அல்லாஹ் தான் அப்படின்னுவாங்களா. சந்திரனை யாரு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறா? சந்திரன் நம்ம நினைச்ச மாதிரி நடக்கல, ஒரு ரூலுக்கு இயங்கிக்கிட்டு இருக்குது, இதை யாரு பண்றான்னு சொல்லி கேட்டா அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி மண் கலக்க சமாவாத், வானங்களை படைத்தது யார் என்று சொன்னா, வானங்களை படைச்சது இந்த லாத்து படைச்சது, உஸ்ஸா படைச்சது, மனாத்து படைச்சது அப்படி சொல்ல மாட்டாங்களா? அல்லாஹ் தான் படைச்சான். பூமியை படைச்சது யாரு? அல்லாஹ் தான் படைத்தான் என்று சொல்லுவார்கள். அப்ப மக்காவை சேர்ந்தவர்களே என்ன நினைச்சிருந்தாங்கன்னா, எதிர்பார்க்க முடியாத, நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் காரியங்களை இந்த குட்டி குட்டி தெய்வங்கள் என்று அவங்க எதை நம்பிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களால செய்ய முடியாது. லாத்தால செய்ய முடியல, உஸ்ஸாவால செய்ய முடியல, மனாத்தால செய்ய முடியல. யார் அதை செய்வா? அல்லாஹு தான் செய்வான் என்று அவர்களே நம்புகிறார்கள் என்று சொல்லி அல்லாஹு தாலா திருமறை QURAN ல 29வது அத்தியாயம் 61வது வசனத்தில் இந்த செய்திகளை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹு தாலா திருமறை QURAN உடைய அதே 29வது அத்தியாயம் 63வது வசனத்தில் சொல்லும் போது, திரும்ப என்ன கேட்கிறான்னு கேட்டா, மன் நஸ்ஸல மின ஸமாஇ மான், நபியே நீங்க அந்த மக்கள்கிட்ட போய் என்ன கேட்கணும்னு சொன்னா, வானத்துல இருந்து தண்ணீரை இறக்கி பூமி செத்து போனதுக்கு பிறகு அதுக்கு உயிரூட்டுகிறவன் யார் என்று சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள். கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். வானத்திலிருந்து மலையை இறக்குறது யாரு என்று சொன்னா அல்லாஹ் தான் மலையை இறக்குகிறான். செத்து போய் கிடக்கிற பூமி வறண்டு போய் கிடக்குது, எந்த ஒரு விளைச்சலும் இல்லை, அப்படியே விளைக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, குளங்கள் எல்லாம் வற்றி போயிருக்குது, கம்மாயெல்லாம் வற்றி போயிருக்குது, எல்லாமே வற்றி போயிருக்கிறது. ஆனால் மழை இறங்கி தண்ணீர் வந்து அத்தனையும் செழிப்பாகிறது. இதை செய்கிறது யாரு என்று சொல்லி போய் கேட்டு பாருங்க. மக்காவை சேர்ந்தவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா அல்லாஹ் தான் செய்கிறான் என்று சொல்லுவார்கள். அப்ப மக்காவை சேர்ந்தவர்கள் அல்லாஹ் தான் செய்கிறான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் நம்புகிற லாத்து மனாத்து உஸ்ஸா என்கிற சிலைகளையும் வணங்குகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக அதே வசனத்தில் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்லி முடிக்கிறான். ஏன் சொல்லி முடிக்கிறான் தெரியுமா? சிலைகளை வணங்குகிறார்கள், தாங்கள் நம்புகிற லாத்து மனாத்து உஸ்ஸாவை வணங்குறாங்க, ஆனா அல்லாஹுவை நாங்க வணங்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப சிலைகளையும் வணங்கி கொண்டு அல்லாஹுவையும் வணங்குகிறோம் என்று சொன்னால் அதுக்கு பேர் இஸ்லாமா? அப்ப அல்லாஹுவை வணங்குறோம்ங்கிறது ISLAM இல்ல. அல்லாஹுவை மட்டும் வணங்குகிறோம், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம், அல்லாஹ்விடத்தில் மட்டும் துஆ கேட்போம், அல்லாஹ் தவிர வேறு யாரிடத்திலும் துஆ கேட்க மாட்டோம், அல்லாஹ்விடத்தில் மட்டும் கையேந்துவோம், அல்லாஹ் தவிர வேறு யாரிடத்திலும் கையேந்த மாட்டோம். என்ன நடந்தாலும் இடறிப்பட்டு உழ போறோம், யா அல்லாஹ் என்று கூப்பிடணும், யா மொஹியத்தீனே என்று கூப்பிடுகிற காட்சியை நம்ம பார்ப்போம். மொஹியத்தீன் ஆண்டவர் வந்து காப்பாத்திடுவாரா? பேர் மொஹியத்தீன் ஆண்டவர் ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? அவர் வந்து நம்மளை காப்பாத்திடுவாரா? உள்ள போறீங்களா, கையை பிடிச்ச உங்களை காப்பாத்திட்டேன் சொல்லுவாரா? சொல்ல முடியுமா? அந்த நம்பிக்கை இஸ்லாத்துக்குரியதாக அப்ப இருக்குமான்னா நிச்சயமாக இருக்காது. ஏன் இருக்காது? அல்லாஹு தான் நம்மை உணவளிப்பவன், அல்லாஹு தான் நம்மை பாதுகாப்பவன், அல்லாஹு தான் நமக்கு அத்தனையும் தருகிறவன், அல்லாஹுவால் மட்டும்தான் இது முடியும். அதனால தான் மக்காவை சேர்ந்தவங்களை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? மலையை தர்றது யாரு? அல்லாஹ். வானங்களை படைச்சது யாரு? அல்லாஹ். பூமியை படைச்சது யாரு? அல்லாஹ். சந்திரனையும் சூரியனையும் கண்ட்ரோல் பண்றது யாரு? அல்லாஹு என்று சொல்லி மிக தெளிவாக இந்த பிரம்மாண்டங்களை எல்லாம் புரிந்து வைத்திருந்தார்களா இல்லையா? அதை தாண்டி அல்லாஹு தாலா திருமறை QURAN ல 23வது அத்தியாயம் 84வது வசனத்துல இன்னொரு செய்தியை சொல்றான். என்ன செய்தியை சொல்றான்? பூமியும் அதுல இருக்கக்கூடியவங்களும் யாருக்கு சொந்தம் என்று சொல்லி நீங்க அறிஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னா பதில் சொல்லுங்க அப்படின்னு மக்கா காபிர்கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். இந்த பூமியில இருக்கிறவங்க யாருக்கு சொந்தம் என்று சொல்லி அபூஜஹ்ல்கிட்ட போய் கேளுங்க, உத்துபாட்ட போய் கேளுங்க, ஷைபாட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா மக்காவில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாத்தை மறுக்கக்கூடியவர்களிடத்தில் கேளுங்கள். சயகூலூன, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்றுதான் சொல்லுவார்கள்.
இதெல்லாம் யாருக்கு சொந்தம் என்று கேட்டா அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம் என்று சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம்னா லாத்து எதுக்கு, மனாத்து எதுக்கு, உஸ்ஸா எதுக்கு அன்ன அர்த்தம் என்று கேட்டா இணை வைக்கிறார்கள். இங்கதான் சிறுக்கு வருகிறது. அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பது ISLAM அல்ல. அல்லாஹுவை மட்டும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அல்லாஹுவை மட்டும் வணங்குகிறோம், மட்டும்ங்கிறது வரணும். இந்த கொள்கையை தான் ISLAM மிக அடிப்படை தத்துவமாக இந்த உலகத்திற்கே தருகிறது. எனவே இந்த உலகத்தில் நம்ம வாழுகிற காலகட்டத்தில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் எல்லாமே, மலையை தர்றது, வானம் படைச்சது, பூமியை படைச்சது, நமக்கு உணவு தர்றது, நம்ம சுவாசிக்கிறது, நம்ம சாப்பிட்றது, நம்ம குழந்தை குட்டிகளை பெற்றுக்கிறது, குடும்பத்தோட வாழ்றது, எல்லாமே யாரிடத்துல இருக்குது? அல்லாஹ்விடத்தில் இருக்குது. அல்லாஹ் மட்டும்தான் அதற்கு பொறுப்பு, வேறு யாரும் பொறுப்பல்ல. இந்த கொள்கை தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கிறது. இந்த கொள்கையை விட்டு விலகிட்டோம்னு சொன்னா கண்டிப்பாக நாம் இந்த உலகத்திலும் நஷ்டவாளிகளாக மாறி மறுமையிலும் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். எவ்வளவு தத்துவார்த்தமான, மனதுக்கு இதமான, உள்ளம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிவுபூர்வமான தத்துவ கொள்கை இந்த இஸ்லாத்தினுடைய கொள்கை என்பதை நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த ஜுமாக்கள்ல பார்க்கிற போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இப்படியான ஒரு கொள்கையை நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம், இப்படியான ஒரு வேதத்தையா நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம், இப்படியான ஒரு அழகான தத்துவத்தையா இறைவன் நமக்கு தந்திருக்கிறான் என்பதை நாம புரிஞ்சு கொள்ளுகிற போது கண்டிப்பாக என்ன செய்யலாம்னா இந்த உலகத்திலும் வெற்றி பெற்று நாளை மறுமையிலும் வெற்றி பெற்று விடலாம். எனவே ISLAM கற்றுத்தருகிற இந்த ஏகத்துவ கொள்கைகளை, இந்த அடிப்படையான தத்துவங்களை மிகச்சரியாக புரிந்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.